Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம். காணொளியின் இன்றைய செய்தி பரிசுத்தமே ஆலயத்தின் பிரமாணம், அதாவது சட்டம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலே நாமே ஆலயம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமே ஆலயம் என்றால் கர்த்தரை தொழுது கொள்ள நாம் ஏன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு பதினேழாம் வசனத்திலே பவுல் விடை கொடுக்கிறார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறதே என்கிறார். ஆகவே பரிசுத்தமான இடத்திலே மாத்திரம்தான் தேவன் வாசம் செய்ய முடியும். இதுவே சட்டம். வசன ஆதாரம் எசேக்கியேல் நாற்பத்தி மூணு பனிரெண்டு. மோசே கட்டின முதல் ஆலயம் ஒரு கூடாரம். அந்த கூடாரத்திலே மூன்று பகுதிகள் உண்டு. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். இந்த மூன்றும் நம்முடைய சரீரம், ஆத்துமா, ஆவிக்கு ஒப்பானது. இந்த மூன்றும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஏசாயா ஆறு மூன்று. நான் பரிசுத்தமாய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள். ஒன்று பேதுரு ஒன்று பதினாறு. ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து வந்தார் கர்த்தர். எதற்காக சபையிலே சேர்த்து வந்தார்? சபை விடுதலை அடைந்தவர்கள் கூடும் இடம் சபை. அந்த சபையிலே அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகவே அந்த இடத்திலே அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக அழைத்து வருகிறார். அந்த இடத்திலே பரிசுத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே வேதத்தை கற்றுத்தருகிறார், வேதத்தை போதிக்கிறார். வேதமே நம்மளை பரிசுத்தப்படுத்தும், சத்தியமே நம்மளை பரிசுத்தப்படுத்தும். யோவான் பதினேழு பதினேழு. அவர் பரிசுத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, நம்மை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு இருபத்தி நாலு பதிமூணு. ஆகவே நாம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் ஆலயம் செல்ல வேண்டியது அவசியம், அவசியம், அவசியம். ஆலயமே சபை, சபையே ஆலயம். நாம் ஆலயம் செல்வதனால் இந்த பூமிக்குரிய நன்மைகளை பெறுவோம். அதிக நன்மை ஒன்று உள்ளது, அதுதான் பரலோகம். அதற்கு நீங்கள் ஆயத்தமா? ஆமேன். அல்லேலூயா.